எப்படியாவது தேமுதிக அழிஞ்சிடக்கூடாதா, எப்படியாவது இந்த கூட்டங்கள் வராம இருக்கக்கூடாதா, அந்த மாநாட்டுக்கு இந்த தன்னம்பிக்கையும் எழுச்சியும் அழிஞ்சு விடக்கூடாதா என்று திராவிட நாய்கள், ஆண்ட கட்சியும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை திராவிட நாய்களும் அதை அண்டி பிழைக்கின்ற நக்கி பிழைக்கின்ற நாய்க்கு கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த கடிவாளம் போல இருக்கின்ற அரசியல் கட்சிகளும், இன்னும் சொல்ல போனா திராவிட நாய்கள் திண்டு போட்ட எச்சி சோறில் மொய்க்கின்ற ஈ போல இருக்கின்ற மீடியாக்கள் தொடர்ந்து அவதூறாக தேமுதிகவை பேசுவதற்கு காரணம் என்னன்னா, தன்னம்பிக்கையோடு எழுச்சியோடு இந்த கட்சியும் கட்சி உறுப்பினர்களும் தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் மாநில நிர்வாகிகளும், இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியை தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய பிரேமலதா விஜயகாந்தும் தன்னம்பிக்கையோடு இருக்கிறார்களே என்று.